Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பவுனை வச்சு எப்படி வந்து தங்கம் வாங்கலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான். நம்ம சேனலில் நிறைய gold savings money savings videos கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபஸ்ட்டு வந்து நாலு பேங்கோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். அது எதுக்காக அப்படின்னா எல்லா பேங்கில் உள்ளதும் வந்து எல்லார்கிட்டேயும் அக்கௌண்ட் வந்து இருக்காது இல்லையா, அதுக்காக தான் நம்ம வந்து இதை கொடுத்துருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியன் பேங்கோடது கொடுத்துருக்கேன். இந்தியன் பேங்கோடது ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னா அதில் வந்து காசு வந்து அதிகமாக கொடுக்காங்க கிராமுக்கு. ஸோ ஒம்பதாயிரத்தி நானூறுரூபா கிட்ட கொடுக்குறாங்க. அதே போல் ஐஓபி பார்த்தோம் அப்படின்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூபா. ஸ்டேட் பேங்க் பார்த்தோம் அப்படின்னா எட்டாயிரத்தி எழுநூறுபா. பாண்டியன் பேங்க், அதாவது பல்லவன் பேங்க் இருக்கு இல்லையா, அங்கே வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்காங்க. இப்போ வந்து கிராமம் நம்ம வந்து அடகு வச்சு நகை தான் வாங்க போகிறோம். அதுக்காக வந்து நமக்கு கூட எவ்வளோ அமௌண்ட் கிடைச்சாலும் நமக்கு நல்லது தான். ஸோ அதுக்காக தான் நான் இந்தியனோடது ஃபஸ்ட்டே நான் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ இந்தியனோடது பார்த்தோம் அப்படின்னா ஒம்பதாயிரத்தி நானூறு. அப்போ வந்து அதுக்கே நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு சவரன் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாரி ஒரு சவரனுக்கு மொத்தம் ஏழாயிரத்தி எழுபத்தையாயிரரூபா நமக்கு கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ரா உள்ள பேங்க்லாம் பார்த்தோம் அப்படின்னா எட்டு கிராம் வச்சோம் அப்படின்னா ஒரு கிராம் லெஸ் பண்ணிவிட்டு ஏழு கிராமுக்கு தான் பைசா கொடுப்பாங்க. பட் இந்தியன் பேங்கை பொறுத்தளவு எட்டு கிராமுக்குமே பைசா வரும். அதனால் வந்து எழுபத்தி ஐயாயிரத்தி இரநூறுபா வரும். அப்போ இரநூறுபா நமக்கு பிடிச்சிக்கிருவாங்க. அதனால் வந்து எழுபத்தி ஐயாயிரரூபா நம்ம வந்து ரவுண்டாக ஆக்கிக்கிடலாம். அப்போ புது நகை வந்து ஒரு கிராம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா இன்றைக்கி ரேட்டே வந்து பார்த்தோம் அப்படின்னா பதினோராயிரத்தி ஐநூறுரூபா. அப்போ அடகு நகைக்கு நமக்கு எவ்வளோ தராங்க அப்படின்னா ஒம்பதாயிரத்தி நானூறுரூவா. கிட்டத்தட்ட எ பழசுக்கும் புதுசுக்கும் வந்து எவ்வளோ வந்து வித்தியாசம் வருது அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூறுரூபா கிட்ட வந்து நமக்கு வந்து வருது. அப்போ ஒரு கிராமுக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா நம்ம பார்த்தோம் அப்படின்னா கூட நம்ம வந்து அதே எட்டு கிராம் வந்து நம்ம எடுத்துடலாம். ஸோ அதனால் வந்து இந்த கால்குலேட் நான் கொடுத்துருக்கேன். அப்போ ரெண்டாயிரத்தி நூறுரூவா ஒரு கிராமுக்கு வந்து நம்ம வைக்க வருது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய இடத்துல வந்து வேஸ்டேஜ் வந்து கம்மியாக போகிறாங்க. ஸோ வந்து நீங்கள் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கே வேஸ்டேஜ் கம்மியாக இருக்குது அப்படின்றத ஒன்ஸ் வந்து விசாரிச்சுக்கோங்க. நான் வந்து லலிதாவோடது கொடுத்துருக்கேன். ஏன்னா லலிதாவில் வந்து இப்போ வந்து கம்மியான வேஸ்டேஜில் போய்கிட்டு ஆல்ரெடி அதை பற்றின வீடியோவும் நம்ம போட்டிருப்போம். ஸோ செயின்லாம் நார்மல் செயின்லாம் பார்த்தோம் அப்படின்னா வெறும் மூணு சதவீதத்துலேருந்தே நமக்கு கிடைக்கிது. ஸோ அதுக்காக நான் வந்து லலிதாவோடது போட்டிருக்கேன். நீங்கள் கடைக்கு போகும்போது விசாரிச்சுட்டே போங்க. இதே காயினாக எடுக்கும்போது நமக்கு நிறைய இடத்துல வந்து ஜீரோ வேஸ்டேஜில் கிடைக்கிது பீமாலைலாம். இல்லை அப்படின்னா சில இடத்துல வந்து ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் வேஸ்டேஜ் உழுது. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இருப்பு நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்னா எழுபத்தி ஐயாயிரரூபா நம்மக்கிட்ட இருக்கும். அப்போ ஆறு கிராமுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினோராயிரத்தி ஐநூறுரூவா மணிக்கு நம்ம ஆறு கிராம் எடுக்கிறதா இருந்தாலும் அறுபத்தொம்போதாயிரரூபா நமக்கு வரும். சரியா? அப்போ பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஆறாயிரரூபா நமக்கு இருக்குது. அப்போ ஆறாயிரரூபா இருக்குது. இவ்வளோ அமௌண்ட்டு நம்மக்கிட்ட மிச்சம் இருக்கும். ஒரு வேளை ஏதாச்சும் பொருள் எடுக்கிற மாதிரி இருந்தால் நமக்கு வந்து வேஸ்டேஜுக்கு இந்த அமௌண்ட்டு பயன்படும். எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் நமக்கு ஜிஎஸ்டி வைக்க வரும். இல்லை எனக்கு காயின் எடுக்கத்தா போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் நாலாயிரரூபா கிட்ட நமக்கு மிஞ்சும். மிஞ்சுற காசை நம்ம அந்த அடகுலையே நம்ம கெட்டி வச்சுக்கலாம். இப்போ அடகு எழுபத்தையாயிரரூவாய்க்கு நம்ம வச்சுருக்கோம், ப்ளஸ் வட்டி. இதை எப்படி வந்து ஒன் இயரில் நம்ம திருப்பலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஏன்னா அடகு வச்சு எடுத்துடலாம், பட் அதை நம்ம திருப்பி எடுக்கும்போது தான் அதுக்கு நமக்கு பெனிஃபிட் இருக்கும். அப்போ அதுக்கான கால்குலேட்டரை இப்போ நம்ம பார்த்துடலாம். டெய்லி வந்து தினசரி சம்பளம் எனக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து இரநூறுபா நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா கூட முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாள் நமக்கு வந்து எழுபத்தி மூவாயிரரூவா நமக்கு கிடைக்கும். இல்லை என்னால் வந்து டெய்லிலாம் எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற நினச்சிங்க அப்படின்னா மந்த்லி சேவ் பண்ணிக்கலாம், வீக்லியும் சேவ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தினசரி வந்து இப்போ நம்ம சா திங்ஸ் வாங்குவோம், இல்லை மளிகை சாமான் வாங்குவோம், நிறையா வந்து நம்ம டெய்லியும் வந்து வாங்குவோம் இல்லையா? அதில் வந்து நம்மளால் எவ்வளோ மிச்சப்படுத்த முடியுதோ அதை வந்து ஒரு உண்டியலில் போட்டு வச்சுக்கிட்டே நீங்கள் வாங்க. அது வந்து பின்னாடி நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும். சரி, எனக்கு மாத சம்பளம் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறுரூபா நம்ம மா மந்த்லி வந்து நம்ம அடகுக்கு நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா கூட எழுபத்தெட்டாயிரரூபா கிடைக்கும். ப்ளஸ் வட்டியோடையே நமக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினப்போம், நமக்கு வேறு ஏதாச்சும் தேவை வந்து அதுக்கு செலவு பண்ணிடுவோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து இப்போ ஆப் மூலியமாகவே இந்தியன் பேங்க்லாம் நம்ம கட்டிடலாம். ஸோ அது மூலியமாக சேலரி வந்த உடனேயே மந்த்லி வந்து ஆறாயிரரூபா நம்ம வந்து இதுக்குன்னு கட்டிட்டோம் அப்படின்னா பன்னெண்டு மாதத்துல இந்த பொருளையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மக்கிட்ட ஆறு கிராம் இருந்துச்சு, அப்போ அந்த ஆறு கிராமையும் கூட நமக்கு தேவை அப்படின்னா நம்ம அடகு வச்சு அஞ்சு கிராமோ நாலு கிராமோ ஒரு தோடோ ஒரு அரை பவுனுக்கு மோதிரம் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்படி வந்து நகையை வச்சே நகை வாங்க முடியும். நிறையா பேர் வந்து இதை ஃபாலோ பண்ணுவாங்க. நிறையா பேர் இது பயந்துக்கிட்டு நம்ம அடகு வச்சு எடுத்துட்டா எப்படி நம்ம திருப்புறது, மேற்கொண்டு கடனாக தானே ஆகும் அப்படின்னு நினச்சி பயப்படுறவங்க வந்து அதை பண்ண மாட்டோம். ஸோ வந்து இந்த மெத்தடில் பண்ணும்போது நம்மளால் ஈஸியாக அடகு நகையவும் வந்து திருப்ப முடியும், புது தங்கமும் எடுக்க முடியும். நகை உள்ள ரேட்டுக்கு வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் இப்படி எடுத்து நீங்கள் சேர்க்குறது நல்லது. ஸோ இந்த மெத்தட் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ்.